எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய் எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவு நாள் அதுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க?
வரமும் அசாத்திய பலமும் தரக்கூடிய டென் ரிங்ஸ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஜூன்றவரு எங்க இருந்து எடுத்தாருன்னு வரலாறு சொல்லப்படாம இருக்க, மனுஷன் போதி தர்மர் போல செயல்படாம ராஜ்யங்களை கைப்பற்றி படைகளை திரட்டி பல போர்களை நடத்தி வெற்றியும் அடைஞ்சாரு. அப்படி நடந்த எல்லா போர்லயும் முன்னாடி போய் மாய ரிங்ஸ் மூலமா சாதாரண படை வீரர்களை தொட நடுங்க தெரிக்க விடுறாரு. இவரோட படைகள் பேரு டென் ரிங்ஸ்னே வச்சு பல அரசாங்கத்துக்கும் சிம்ம சொப்பனமா திகழ்ந்தாரு. ஆனா காலப்போக்குல இந்த சாதனைகள் எல்லாத்துலயும் திருப்தி அடையாம இருந்த மனுஷன் புராதன மிருகங்களான டிராகன்ஸ் வாழ்ற இடமான டாலோவுல இருக்கிறவங்க எல்லாம் கடவுளே சொல்லி கொடுத்த தற்காப்பு வித்தைகள்ல ஜித்தா இருப்பாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள பார்த்தே ஆகணும்னு அவரோட ஆளுங்களை கூட்டிட்டு மர்ம காட்டுக்குள்ள போறாரு. இந்த ஊரை பாதுகாக்க தானா நகரும் மூங்கில் காடு அவங்க வந்த வண்டியை புரட்டி மலைமுனையில இருந்து தள்ளி விட்டதும் ஜூ மட்டும் டென் ரிங் பவர் மூலமா தப்பிச்சிடுறாரு. அங்கிருந்து மூங்கில் காட்டுக்குள்ள போறப்போ அவர் முன்னாடி மாஸ்க் போட்ட பொண்ணு ஒருத்தி நிக்க, என்னமா கண்ணே டாலோ கிராமத்துக்கு குறுக்கு வழி காட்ட வந்திருக்கியான்னு கேட்க, உன்னை முறுக்கு புழிய வந்திருக்க மூதேவின்னு சொல்றாங்க மாஸ்க் போட்ட மகாலட்சுமி. என் பவர் தெரியாம பேசுறேன்னு பத்து ரிங்க பெருமையா காட்டின ஜூவை பார்த்து பொண்ணுங்க போடுற வலையில காட்டிட்டு பேச்ச பாத்தியா இதுக்குன்னு கலாய்ச்சதும் செம்ம காண்டான ஜூ சுத்தி சுத்தி அவங்கள அடிக்க முயற்சி பண்ணா கடவுள் கத்து கொடுத்த வித்தையை சிறப்பா யூஸ் பண்ணி சல்லிசியா அவரை சமாளிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ஜூ அவங்களோட திறமையை பார்த்தும் அழகான முகத்தை பார்த்தும் ரசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கலவரத்திலையும் இத்தனை வருஷமா சிங்கிளா வாழ்ந்த ஜூக்கு காதல் மலருது. அதனால அவங்களை எதிர்த்து போராடாம அன்பான முகத்தை காட்டி கரெக்ட் பண்ணிடுறாரு. இந்த ரணகல தம்பதிக்கு பிறந்தவன் தான் நம்ம ஷாங்சி. இந்த கதையை ஷாங்சிக்கு சொல்லிட்டு இருந்த மாஸ்க் இல்லாத மம்மி டாலோவை விட்டு வெளியே வந்ததால எனக்கு எந்த பவரும் இல்லாம போச்சு, அப்போ பத்து ரிங்ஸ பத்தி சொல்லுங்கன்னு ஷாங்சி கேட்க, அதை பத்தி நீ வளர்ந்தப்புறம் புரிஞ்சுப்ப, உனக்கு நம்ம டிராகன் போல இதயம் இருந்தா எதை வேணும்னா சாதிக்கலாம்னு சொல்லி ஒரு பச்சை டாலரை கழுத்துல மாட்டி விட்டு எப்ப நீ தொலைஞ்சு போயிட்டோம்னு ஃபீல் பண்ணாலும் இது உனக்கு வழி காட்டும்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் நடந்து பல வருடங்கள் கழிச்சு கலிபோர்னியால வாழ்ந்துட்டு இருக்க ஷாங்சி தூங்கி எந்திரிக்கும் போது பக்கத்துல இருந்த டிராகன் படம் வரைஞ்ச லெட்டரையும் அது எங்க இருந்து வந்திருக்குன்னு பார்த்துட்டு பெருசா ரியாக்ஷன் இல்லாம டெய்லி ஒர்க் அவுட்டை முடிச்சிட்டு பக்காவா ரெடியாகி வேலைக்கு கிளம்புறாரு. மனுஷன் பெரிய பணக்காரரா இருப்பாருன்னு பார்த்தா பெரிய ஹோட்டல்ல கார் பார்க் பண்ற வேலையை பாக்குறாரு. இவரோட ஒரே கேர்ள் பெஸ்டியும் பல வருஷம் கொலிகாவும் இருக்க கேட்டி பக்காவான கார் வந்தா அதை பார்க் பண்ணாம பறக்க விடுறத வேலையா வச்சிருக்காங்க. அப்படி ஒரு கார்ல சின்ன கீறல் விழுந்தாலும் அவளை காலம் ஃபுல்லா காரை கழுவுனாலும் கடனை தீர்க்க முடியாதுன்னு சொல்றத வேலையா வச்சிருப்பாரு ஷாங்சி. இவங்க ரெண்டு பேரோட அன்றாட வாழ்க்கையை பத்தி அவங்க ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்க, பார்க்கிங் பண்றதை விட்டு பணத்தை சம்பாதிக்கிற வேலையை பாருங்க, உங்களுக்கு பல திறமை இருக்குன்னு அட்வைஸ் பண்ணிட்டு போறாங்க. அதை கேட்டு நாம ஒரே பாட்டுல முன்னேற போறோம்னு சொன்ன ரெண்டு பேரும் வெற்றி நிச்சயம் பாட்டை பத்து வாட்டி பப்புல பாடி மட்டையாவறாங்க. அடுத்த நாள் கேட்டி வீட்டுக்கு வந்த ஷாங்சி காலை உணவை காலம் தவறாம சாப்பிடுறாரு. அவங்க அம்மா இந்த பொண்ணை நல்ல உத்தியோகத்துக்கு போக சொல்லுப்பான்னு ஷாங்சி கிட்ட சொல்றாங்க. அப்போ கேட்டியோட பாட்டி, ஏன்பா எப்போ நீயும் அவளும் கல்யாணம் பண்ண போறீங்கன்னு கேட்க, பாட்டிமா இவ என்னோட தோள் கொடுக்கும் டோலி, உனக்கு இதெல்லாம் புரியாதுன்னு சொல்லிட்டு போறாரு. அங்கிருந்து பஸ்ல போறப்போ லேப்டாப் நோன்ற பொண்ணை பார்த்த கேட்டி இவளை போல குனிஞ்ச தலை நிமிராம கண்டதை டைப் பண்ற வேலையை பார்க்க சொல்றாங்க எங்க அம்மா. என்னத்த சொல்றதுன்னு புலம்பும் போது புளிப்பு மூஞ்சோட வந்த ஒருத்தர் ஷாங்சியோட டாலரை கேட்க அதெல்லாம் தர முடியாதுன்னு தள்ளி போனதும் அவரை இன்னும் ரெண்டு பேர் வளைச்சு பிடிக்கிறாங்க. நீங்க பிடிக்கிற அளவுக்கு இவன் ஒன்னும் பெரிய கை இல்லப்பா, ஃப்ரீயா விடுங்கன்னு கேட்டி சொல்லும் போது புளிப்பு மூஞ்சி அவங்க மூஞ்சிலேயே ஒண்ணு வச்சதும் செம்ம கடுப்பான ஷாங்சி ஒரே அடியில அந்த ஆளை பறக்க விடுறாரு. அதை பார்த்த கேட்டி நம்ம ஷான் பயபுள்ளையா இதுன்னு ஆச்சரியப்படுறாங்க. பத்தாததுக்கு பக்கத்துல இருந்த ரெண்டு பேரை சல்லிசியா சமாளிச்சுட்டு கெத்த காட்டுறத லோக்கல் புள்ளாண்டா ஒருத்தன் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணி பஸ்ல பாருங்கப்பா பாயும் புள்ளின்னு கமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ள ஷாங்சி அல்ல கைகளை அடிச்சு துவம்சம் பண்றதை பார்த்த மலமாடு ஒத்த கையோட ஸ்லோ மோஷன்ல நடந்து வராரு. தலை அவரையும் அடிச்சு தள்ளுன்னு புள்ளாண்டா சொன்னதும் வல்கனோ கத்தியை வெளியேற்றி ஷாங்சியை பொளக்க முயற்சி பண்றாரு மலமாடு. அதையும் சமாளிச்சிட்டு இருக்கும்போது பஸ்ஸோட பிரேக் ஒயர்
ஏனே எனக்கு என்ன கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க?
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல, அதான் ஒத்திகை பாத்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட? இந்த காரை யார் யார் வச்சிருந்தாங்க தெரியுமில்ல?
அறுத்துடுறாரு மலமாடு. அதனால பாட்டு கேட்டு வண்டி ஓட்டின பெருசு ஸ்டியரிங்ல மோதி மட்டையாவறாரு. அதை சமாளிக்க வந்த ஷாங்சிய மலமாடு தாக்குறாரு. உடனே உதவிக்கு வந்த கேட்டி பஸ்ஸ நான் பாத்துக்கிறேன், நீ பட்டைய கலப்புன்னு சொல்றாங்க. அதனால ரணகலமா அவங்கள சமாளிக்கிறப்போ பஸ் நடுவுல இருந்த ரப்பரை வெட்டிடுறாரு மலமாடு. அவங்கள சமாளிச்சுட்டு வண்டி முன்னாடி வந்த ஷாங்சி நான் சிக்னல் தரும்போது வண்டியை திருப்புன்னு சொல்லிட்டு சாமர்த்தியமா அவங்களை அடிச்சு பஸ்ஸோட பின்புறத்துக்கு தள்ளுறாரு. அங்க இருந்து மக்களை முன்னாடி போக சொல்லிட்டு மலமாட சமாளிக்கிறப்போ உனக்கும் உன் தங்கச்சிக்கும் இது தேவைதான்னு சொல்லும் போது ஸ்டாப் ஒயரை ஷாங்சி இழுக்க வண்டியை ஷார்ப்பா திருப்புறாங்க கேட்டி. அந்த கேப்ல மலமாட உதைச்சு தள்ளிட்டு ஷாங்சி எஸ் ஆகி முன்னாடி வந்துடுறாரு. பின்னாடி இருந்த பஸ் பிச்சுக்கிட்டு போயிடுது. உடனே பிரேக் இல்லாத பஸ்ஸ பார்க் பண்ண பல கார் மேல ஏத்தி பக்கத்துல வந்த ஓனிக்ஸ் ட்ரக்ல முட்டு கொடுத்து சேஃபா நிறுத்துறாங்க கேட்டி. எப்படி டாக் டீம் போட்டு சிறப்பா செயல்பட்டோம் பாத்தியான்னு அந்த டிரைவர் கிட்ட சொல்றாங்க கேட்டி. அப்போ ஷாங்சி கழுத்துல இருந்த டாலர் மிஸ் ஆனதை பார்க்கும்போது பிஞ்சி போன பஸ்ல இருந்த மலமாடு டாலரை எடுத்து வச்சுட்டு அங்க இருந்து எஸ் ஆவறாரு. அதனால ஷாங்சி ஊரை விட்டு கிளம்புறப்போ என்னடா மங்குனி மாதிரி இருந்துட்டு மார்ஷியல் வித்தையில ஜித்தா இருக்கியே, யார் நீ உண்மையை சொல்லுன்னு கேட்டி கேட்க, என் தங்கச்சி அனுப்பின லெட்டரை நான் பெருசா எடுத்துக்கல, ஆனா இப்ப அவ ஆபத்துல இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்ன ஒளிச்சு கட்ட வந்த கும்பல் அனுப்புனது எங்க அப்பா தானே ஷாங்சி சொல்ல, மீதி கதையை பிளைட்ல சொல்லிட்டு வா இப்ப கிளம்பலாம்னு சொல்லிட்டு லெட்டரை எடுத்துட்டு போறாங்க கேட்டி. அவங்களுக்கு சின்ன வயசுல எங்க அம்மா இறந்தப்புறம் எங்க அப்பா அவரோட அடியாளுங்களை ட்ரெயின் பண்ற இடத்துக்கு கூட்டிட்டு போய் இறக்கமே இல்லாத மாஸ்டர் பொறுப்புல விட்டாரு. அங்க இரவு பகலா ஒருத்தரை சல்லீசியா கொல்லக்கூடிய வித்தைகளை கடுமையான பயிற்சி மூலமா சொல்லி கொடுத்தாங்க. அதை மறைஞ்சு நின்னு பார்த்த என் தங்கச்சி ஏகலைவன் போல வாத்தி இல்லாமலே வித்தையை கத்துக்கிட்டா. அங்க இருந்த மாஸ்டரையும் மாணவர்களையும் மிஞ்சுற அளவுக்கு பதினாலு வயசுல தேர்ச்சி பெற்ற என்ன ஒரு மிஷனுக்கு அனுப்புனாரு எங்க அப்பா. அவருக்காக எதை வேணாலும் செய்ய துணிஞ்சேன்னு சாங்சி சொல்லும் போது சாப்பிட என்ன சார் வேணும்னு ஏரோஸ்டஸ் கேக்குறாங்க. இருக்கிறத கொடுங்கன்னு அவங்களை அனுப்பிட்டு அந்த மிஷனை முடிச்சியான்னு கேட்டி கேட்க, அதனாலதான் வீட்டை விட்டு ஓடி வந்தேன்னு சொல்லிட்டு என் பேர் ஷான் இல்ல ஷாங்சின்னு சொல்றாரு. ஏண்டா மறு வச்சுட்டு மாறு
யாராரு?
மாந்தூர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா.
ஆ ஆ ஆ.
சுத்தனன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஷாங்சியை சுருக்கி ஷான்னு வச்சுட்டு பொய் சொன்னன்னு புலம்புறியடான்னு கலாய்க்கிறாங்க. ஒரு வழியா தங்கச்சி அட்ரஸ கண்டுபிடிச்சு பாதி கட்டின பில்டிங்ல இருக்க லிப்டுக்கு வந்தா அங்க இருக்க ஆளு சைன் பண்ணாதான் உள்ள போக முடியும்னு சொன்னதும் எதுவும் பேசாம டேப்ல சைன் பண்ண ஷாங்சி தங்கச்சியை பத்தி கேட்க பதில் சொல்லாம மேல கூட்டிட்டு வராரு. அங்க ஜிகு ஜிகு சொக்கா போட்ட ஒருத்தன் வாப்பா பஸ்ல சண்டை போட்ட பாயும் புலி, இந்த இடத்துலதான் பலதரப்பட்ட பவர் கொண்டவங்க மோதுவாங்க, ஏகப்பட்ட பேர் இதுல பெட்டு கட்டுவாங்கப்பா, இதுல நீயும் சண்டை போட போறேன்னு சொல்ல நான் அதுக்காக இங்க வரலன்னு சொல்றாரு ஷாங்சி. தம்பி தகவல் வேணும்னா தகராறு பண்ணணும்னு சொல்லி மெயின் குண்டை காட்டி இங்கதான் நீ சண்டை போட போறேன்னு சொல்றாரு ஜிகு ஜிகு சொக்கா. அதுல டாக்டர் ஸ்ட்ரேஞ்சில வந்த வாங்க ஹல்குல வர சின்ன சைஸ் அபாமினேஷன் கூட சிங்கிள் செஞ்சுட்டு இருக்காரு. அது கிட்ட ஒரு குத்து வாங்கின வாங்க போர்ட்டல் பவர் மூலமா எப்படி வலிக்குது பாருன்னு அதையே குத்த வச்சு மட்டையாக்கிட்டு இதுக்குதான் சொன்ன சிம்பிளா முடிடு கேட்டியான்னு சொல்லி போர்ட்டல் மூலமா அதை கூட்டிட்டு போயிடுறாரு. உடனே சைன் பண்ணபடி சண்டை செய்யணும், சொக்காவை கலட்டிட்டு கோதாவில இறங்கு, உன் தங்கச்சியை கண்டுபிடிக்க நான் உதவி பண்றேன்னு சொல்றாரு ஜிகு ஜிகு சொக்கா. அப்போ ஏன்பா இதுல காசு கிடைக்குமான்னு கேட்டி கேட்க ஏகபோகமா கிடைக்கும்னு ஜிகு ஜிகு சொல்ல போய் வித்தையை காட்டு மாமே பாத்துக்கலாம்னு ஷாங்சி அனுப்பி வைக்கிறாங்க கேட்டி. சரின்னு மனுஷன் களத்துல இறங்க எதிர்த்து சண்டை போட போறது யாருன்னு பார்த்தா ஒரு பொண்ணு வந்து நிக்கிறாங்க. அவங்கள பார்த்த ஷாங்சி தங்கச்சின்னு சொல்லும் போது பாசமலர் போல அண்ணான்னு சொல்லிட்டு வருவாங்கன்னு பார்த்தா பறந்து பறந்து அவரை உதைக்கிறாங்க. அவங்கள அடிக்க முடியாம டிஃபென்ஸ் மோடுல இருந்த ஷாங்சி நம்ம அப்பா கிட்ட இருந்து உன்னை காப்பாத்ததான் வந்தேன்னு சொல்லிட்டே சமாளிக்கிறாரு. ஏண்டா அம்மா இறந்து போய் எனக்கு அண்ணனா இருந்து காப்பாத்துவேன்னு பார்த்தா அம்போன்னு விட்டு போயிட்டியேடான்னு சொல்லி புலேர்னு ஒரு உதைய விட்டு ஷாங்சியை மட்டையாகிறாங்க தங்கச்சி. அதை பார்த்து ரசிச்ச கேட்டி பெஸ்டிக்கு எதிராக
அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம். யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற?
ஏன் அடிச்சீங்க?
ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா.
பெட்டை கட்டி காசை எண்ணிட்டு வர்றதை பார்த்த ஷாங்சி நீயுமான்னு கேட்க தம்பி ஃபெமினிசம்னா அப்படிதான் இருப்போம்னு சொல்றாங்க கேட்டி. அப்போ சமாதானமா இருந்த தங்கச்சி இந்த இடமே எந்துதான், மூணு நாள்ல வந்துடுவேன்னு சொல்லிட்டு போன மொன்னாடாகி இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்க என்ன விஷயம்னு கேட்க டென் ரிங்ஸ் என் டாலரை லவுட்டிட்டாங்க, இப்ப உந்தையும் எடுக்க வருவாங்க, உன்கிட்ட வந்த லெட்டர் மூலமா தான் இந்த அட்ரஸ கண்டுபிடிச்சு வந்தேன்னு சொல்றாரு ஷாங்சி. உனக்கு நான் எதுவும் லெட்டர் போடலையேன்னு அதை வாங்கி பார்க்கும்போது வெளியே கலவரமா இருக்கிறத பார்த்துட்டு தங்கச்சி டாடா காட்டிட்டு தப்பிச்சு போக டென் ரிங்ஸ் கிட்ட சிக்காம இருக்க கேட்டியோட தப்பிக்க கண்ணாடியை உடைச்சிட்டு வெளியே போறாரு ஷாங்சி. அப்போ பயந்து நின்ன கேட்டிக்கு தைரியம் சொல்லி முன்னாடி அனுப்பிட்டு எதிர்த்து வந்த ஆளுங்களை கட்டி வச்ச மூங்கில் கொம்புல பூந்து தாவி பல்டி அடிச்சு சரமாரியா அடிச்சு சமாளிக்கிறாரு ஷாங்சி. அப்போ ஒரு அடியாளு கேட்டி முன்னாடி வந்து நிக்க அவங்களோட காந்த குரலால பாட்டு பாடி சமாளிக்கலாம்னு பார்த்தா கயத்தை வெட்டி கட்டையை தள்ளிடுறாரு. அதனால அந்தரத்துல தொங்கிட்டு இருந்த கேட்டிய பாஞ்சி பறந்து வந்த ஷாங்சி தவறி போய் கீழே விழுந்தவங்களை பக்காவா புடிச்சிடுறாரு. அப்போ ஒரு அடியாளு ஷாங்சியை தாக்க கேட்டிய கை விட்டுடுறாரு. அதனால கீழே விழுந்தவங்களை அப்ரப்டா புடிச்சு காப்பாத்துறாங்க தங்கச்சி. அதை பார்த்த ஷாங்சி உற்சாகமா சண்டை போட துணைக்கு வந்த தங்கச்சி என்ன தனியா விட்டு போனதும் ஃபீல் பண்ணியா, இப்படிதான் சின்ன வயசுல என்ன விட்டு போனப்போ நானும் ஃபீல் பண்ணேன்னு சொல்லி சுத்து போட்டவங்களை பொழந்து எடுக்கிறாங்க. அப்போ மாஸ்க் போட்ட மாஸ்டர் குண்டை போட்டு தங்கச்சி டாலரை புடுங்கிட்டு தப்பிச்சு போறாங்க. அவங்கள வெறித்தனமா துரத்திட்டு வந்த ஷாங்சி ஸ்பியர் போட்டு மடக்கி புடிச்சு சம்பவம் பண்ண படுக்க வச்சுட்டு அவங்கள கொல்ல வரப்போ டென் ரிங்ஸ் மூலமா அவரை பறக்க விடுறாரு ஜூ.
அவரை பார்த்து வாயடைச்சு போன ஷாங்சி கிட்ட என் புள்ளைய யாராலையும் கொல்ல முடியாதுன்றதை நிரூபிச்சிட்டேன்னு சொல்லி தங்கச்சி கிட்ட புடுங்கின டாலரை பத்திரப்படுத்திட்டு உன்னை பிரிஞ்சு வருத்தப்பட்டுட்ட மகனேன்னு சொல்லி அன்போட தழுவுறாரு ஜூ. அங்கிருந்து அவங்கள கோட்டையா கட்டி வச்ச வீட்டுக்கு கூட்டிட்டு வர சுத்தி இருந்த ஆளுங்க
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா? சொல்றான்.
வந்தவங்களுக்கு வணக்கம் வைக்கிறாங்க. ஜூ அவரோட பொண்ணையும் கேட்டியையும் தனி அறைக்கு போக சொல்லிட்டு முன்னாடி போறாரு. அப்போ உங்க அப்பா முரட்டு பீஸா இருக்காரு, ஒருவேளை என்ன போட்டு தள்ளிட்டு வரோன்னு கேட்டி கேட்க அவர் கண்ணுல படாம சொல்றதுக்கு தலையாட்டினா உன்னை எதுவும் பண்ண மாட்டாரு. நான் அப்படிதான் இருந்தேன். எங்க அம்மா இறந்தப்புறம் என் முகத்தை பார்த்தா அம்மா ஞாபகம் வருதுன்னு என்னை கண்டுக்காம விட்டுட்டாரு. ஆம்பளைங்களுக்கு மட்டும் தற்காப்பு கலையை சொல்லி கொடுத்ததை தனியா பார்த்து அவங்களை விட சிறப்பா சண்டை போட நான் கத்துக்கிட்டேன். எங்க அண்ணன் திரும்பி வரமாட்டான்னு தெரிஞ்சதும் பதினாறு வயசுல இங்க இருந்து எஸ் ஆகி ஃபைட்டிங் கோட்டையை உருவாக்கணும்னு சொல்றாங்க. அதே சமயம் ஷாங்சி சின்ன வயசுல ட்ரெயின் பண்ண இடத்துக்கு வந்து அவர் அனுபவிச்ச கஷ்டங்களை யோசிக்கிறப்போ உடம்புக்கு தர பயிற்சியை விட மனசுக்கு தர வேண்டிய பயிற்சி தான் முக்கியம்னு சொல்றாரு நைனா. அப்போ டென் ரிங்ஸ் ஆசையா பார்க்கும்போது இதை அடையணும்னா உன்னோட பலத்தை எனக்கு காட்டணும்னு சொல்றாரு நைனா. அதை யோசிச்சு பார்த்துட்டு குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடும்போது எப்படி என்ன கண்டுபிடிச்சீங்கன்னு அப்பா கிட்ட ஷாங்சி கேட்க, என் பிள்ளைங்க எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், உனக்கு பத்து வருஷம் சுதந்திரத்தை கொடுத்தேன், இப்ப என் பக்கம் நீ இருந்தாகணும்னு சொல்றாரு ஜூ. அது வேலையாவாதுன்னு சொல்றாரு ஷாங்சி. உடனே ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு கேட்டி கிட்ட உன் சைனீஸ் பேரு என்னன்னு கேட்க திரு திருன்னு முழிச்சிட்டு ரெய்வான்னு சொல்றாங்க கேட்டி. பேருதான் உன் பரம்பரைய பத்தி சொல்லும். இப்படிதான் அமெரிக்காவை மண்டி போட வைக்க ஒரு தீவிரவாத இயக்கம் டென் ரிங்ஸ பத்தி கேள்விப்பட்டு என் பேரு தெரியாம மேண்டரின்ற சிக்கன் டிஷ் பேரை வச்சு சிரிப்பு காட்டினானுங்க. ஆனாலும் அமெரிக்கா அதை கேட்டு நடுங்குச்சு. இந்த பேரை தவிர உலகம் எனக்கு பல பேரை கொடுத்துச்சு. அதை நினைச்சு பெருசா எடுத்துக்காத காலகட்டத்துல தான் இவங்க அம்மாவை பார்த்தேன். அவங்களோட அமைதியான வாழ்க்கையை என்ஜாய் பண்ணேன். அவளோட மாய நகரத்தை விட்டு எனக்காக வந்தா நானும் அவளுக்காக என்னோட பத்து ரிங்கையும் கழட்டி வச்சுட்டு முதல் முறையா சாதாரண மனுஷனா வாழ ஆரம்பிச்சேன். எங்களுக்கு ஷாங்சியும் அழகான சின்ன பொண்ணும் பிறந்தாங்க. அவங்களோட சந்தோஷமா வாழ்க்கைன்னு நல்லாதான் போச்சு. என்னோட பேரு ஜூ வென்வு. அதை சொல்லி கூப்பிட்ட ஒரே பொண்ணு அவதான். அதனாலதான் அவ போய் சேர்ந்த அப்புறம் என்னையே தொலைச்சிட்டு திக்கு தெரியாம திரிஞ்சேன். ஆனா இனிமே அப்படி இல்லை. என் பசங்களும் என்னை விட்டு போனப்புறம் டாலோ நகரத்தை பத்தி ஆய்வு நடத்தினேன். அதுல இருக்க மக்கள் ஒரு கதவை பாதுகாத்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கதவு
ஐயோ
ஐயோ,
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏனே அவனை அடிச்சுட்டே இருக்கீங்க? அப்படி என்ன கேட்டான்?
என்ன கேட்ட?
பின்னாடிதான் உங்க அம்மா நமக்காக காத்துட்டு இருக்காங்க. அவளே இத பத்தி என்கிட்ட சொன்னதா நான் உணர்ந்தேன். நம்ம எல்லாரும் டாலோல வாழ்றதுக்கு உங்க அம்மா அங்க இருக்க பெருசுங்க கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க. ஆனா எனக்கு அங்க வாழ தகுதி இல்லைன்னு அவங்க நிராகரிச்சுட்டாங்க. அவங்க தான் இப்ப அவளை அந்த கதவு பின்னாடி அடைச்சு வச்சிருக்கணும்னு சொல்லும் போது ஏன்பா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு ஷாங்சி கேட்க அவங்க ரெண்டு பேரோட டாலரை எடுத்துட்டு போய் அங்க உள்ள டிராகன் சிலையில கண்ணா வச்சதும் அவங்கள சுத்தி ஸ்லோ மோஷன்ல தண்ணி தெரிச்சு கீழே விழுந்து டாலோக்கான வழியை காட்டுது. அந்த காட்டுல பாதுகாப்பா போற பாதையை சரியா தெரியலனாலும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானா உருவாகிற பாதையை கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் மூணு நாள்ல என் படையை கூட்டிட்டு போய் என் பொண்டாட்டியை காப்பாத்த போறேன். இதுக்கு நீங்களும் ஒத்துழைக்கணும்னு சொல்றாரு ஜூ. ஒருவேளை அவங்க கேட்டை திறக்க ஒத்துக்கலன்னா என்ன பண்ணுவீங்கன்னு தங்கச்சி கேட்க அந்த கிராமத்தை அழிச்சிட வேண்டியதுதான் சொல்றாரு ஜூ. அதை செய்ய விட மாட்டோம்னு ஷாங்சியும் தங்கச்சியும் எதிர்த்து பேச ரெண்டு பேரையும் தூக்கி வீசிட்டு அவங்களை அடைச்சி வைக்க சொல்லி உத்தரவிடுறாரு. அங்க இருந்து மனுஷன் வெறுப்புல வந்து உட்கார அவரோட மனைவி ஃப்ரீயா விடுங்கன்னு சொல்றதை கேட்டு சமாதானம் ஆகுறாரு. இன்னொரு பக்கம் அடைச்சி வச்ச குரூப்ல ஏன்பா உங்க அப்பா சரகு போட்டு உளறாருன்னு நினைச்சேன், ஆனா அந்த டிராகன் சிலை வாந்தி எடுத்து வழியை காட்டிச்சு பாரு, அப்ப அவர் சொன்னது உண்மைதான் போலன்னு கேக்குறாங்க கேட்டி. எங்க அம்மா அந்த இடத்தை பத்தி பல கதைகள் சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மானு தான் நினைச்சேன், இப்ப உண்மைன்னு தெரிஞ்சதும் எங்க அப்பா கிட்ட இருந்து அவங்களை காப்பாத்தி ஆகணும்னு ஷாங்சி சொல்லும் போது கண்டமேனிக்கு ஒருத்தர் கத்திட்டு இருக்க சத்தம் கேட்டு என்ன ஏதுன்னு எட்டி பார்த்தா அயன்மேன்ல மேண்டரின் வேஷம் கட்டி புளிப்பு காமிச்சவரை டென் ரிங்ஸ் ஆளுங்க தூக்கிட்டு வந்து பஃபூன் வேஷம் கட்டி என்ஜாய் பண்றானுங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க கிட்ட என் பேரு ட்ரெவர்னு அவர் கதையை பத்தி சொல்லிட்டு இருக்கப்போ தங்கச்சி ஒரு பக்கம் தனியா போறாங்க. அப்போ தலை இல்லாம ஆறு காலோட ரெக்க வச்ச ஜந்து வர்றதை பார்த்து பதறி போறாங்க கேட்டியும் ஷாங்சியும். ஏன்பா உங்க கண்ணுக்கு என் மாரிஸ் தெரியுதா, அப்ப நான் பைத்தியம் இல்லையா ஜுஜு ஜுஜுன்னு அதை புடிச்சு கொஞ்சிறாரு ட்ரெவர். அப்போ ஷாங்சி பக்கம் வந்த மோரிஸ் என்ன சொல்லுதுன்னு டிரான்ஸ்லேட் பண்றாரு ட்ரெவர். உங்க அம்மா கூட டாலோல இருந்த மோரிஸ உங்க அப்பா தான் புடிச்சிட்டு வந்தாரு, அதுக்கு டாலோக்கு போற வழி தெரியுமா, அங்க உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லுதுன்னு சொல்றாரு. அப்போ தங்கச்சி செவுத்த பேத்து வெளியே போக
காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான். அவளை யார் யார் வச்சிருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிறதா என் வேலை? இல்ல இதுக்கு முன்னால் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேனா? ஒரு வித்வானை பார்த்து கேக்குற கேள்வி ஐயா இது. ஆறு கேக்குறதையும் கேட்டுப்பட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம்.
வழியை உண்டாக்கிட்டு எஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு கார் கீயை எடுத்துட்டு போக ட்ரெவர் பின்னாடி உக்காந்தா தூக்கி போடும்பா, நான் முன்னாடி உக்காந்துக்கிறேன்னு சொல்றாரு. அதன்படி மலமாடோட காரை எடுத்துட்டு எஸ்ஸாவ அப்பாவோட ஆளுங்க சுத்து போடுறாங்க. அவங்கள தங்கச்சி தெறிக்க விட ஷாங்சி பறக்க விட்டு ஒருத்தரை உள்ள புடிச்சு போடுறாரு. கேட்டி சாமர்த்தியமா வண்டியை ஓட்டி கதவு முன்னாடி வரப்போ தங்கச்சி புடிச்சு வச்ச அல்லக்கையோட ஹெல்மெட்டை புடுங்கி அவரை மட்டையாக்க ஷாங்சி அவரோட கைரேகையை வச்சு கதவை திறந்து ஷார்ப்பா வெளியே போய் பின்னாடி வர காரை நசுக்கி உள்ள இருந்த அல்லக்கையை தூக்கி போட்டு எஸ் ஆகிடுறாங்க. அதை கேமரால பார்த்த ஜூ அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்ததும் கண்டிப்பா திரும்ப வருவாங்க, யுத்தத்துக்கு ரெடி ஆகுங்கன்னு மலமாடி கிட்ட சொல்லிட்டு போறாரு. இந்த பக்கம் நகரம் மூங்கில் காட்டுக்கு வந்த கும்பல்ல பிளானட் ஆஃப் the apes படத்துல குரங்கு நடிச்சதை பார்த்து சில்லறைய சதற விட்டு நானும் நடிக்க முடிவு பண்ணேன்னு கதை சொன்ன ட்ரெவர் கிட்ட வழி எப்ப வரும்னு மண்டை இல்லாத மிருகத்துக்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னு கேக்குறாரு ஷாங்சி. அப்போ காலம் கூடி வர காத்திருக்கணும்னு சொன்ன ட்ரெவர் மோரிஸ் உடம்ப குலுக்குனதும் நேரம் வந்துடுச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்ல பாதை உருவானதும் பக்காவா ஓட்ட ஆரம்பிச்ச கேட்டிக்கு மோரிஸ் மூலமா ட்ரெவர் வழி சொல்ல மேஸ் மாதிரி இருக்க வழியில கண்டமேனிக்கு திருப்பி முன்னாடி இருந்த மூங்கில் மரங்களை முட்டி தள்ளிட்டு அருவி பக்கம் வந்து நிக்கிறாங்க. அப்படியே அது உள்ள வண்டியை விடுமான்னு ட்ரெவர் சொல்ல போர்ட்டல் வழியா கார் உள்ள வந்ததும் ஒரு தனி உலகமே இருக்கா போல காட்சி அளிக்குது. அங்க புராதான பீனிக்ஸ் பறவையும் நைன் டெயில் ஃபாக்ஸும் டிராகன் மூஞ்சி குதிரையும் சைனீஸ் கோயில் சிங்கமும் இருக்கிறத பார்த்துட்டு இதுதான் எங்க அம்மாவோட ஊரு டாலோன்னு சொல்றாரு ஷாங்சி. அப்போ அங்க உள்ள பெருசு எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து திரும்ப போங்கன்னு மிரட்ட அவரை தடுத்த பெண் உங்க அம்மாவோட அக்கா, அதாவது பெரிய மம்மி நான் தான்னு சொல்லி ரெண்டு பேரையும் அன்போட தழுவுறாங்க. உடனே இந்த ஊர் அழிக்க எங்க அப்பா வரப்போறாருன்னு ஷாங்சி சொன்னதும் அவங்கள கூட்டிட்டு போய் மலைக்கு நடுவுல இருக்க கதவை காட்டி இதுலதான் மனிதர்களோட ஆத்மா
அண்ணே இந்த வந்துட்டேன். என்னண்ணே கூப்பிட்டீங்களா அண்ணே?
இந்தா ஒரு ரூபா, போய் ரெண்டு பழம் வாங்கிட்டு வா.
ரஸ்தாலியா பூ பழமா?
ஏதாவது வாங்கிட்டு வா போடா.
உறிஞ்சிற தீய சக்தி இருக்கு. அதை கட்டுப்படுத்தி உள்ள அடைக்கிறதுக்கு டிராகன் எங்களுக்கு உதவி பண்ணுச்சு. அதோட மேல் தோலால மட்டும்தான் இந்த தீய சக்தியை தடுக்க முடியும். அதை வச்சுதான் எங்க ஆயுதங்களை உருவாக்கணும். அந்த மிருகம் வெளி உலகத்துல இருக்க பல பேருக்கு அவங்க ஆசைப்படுறதை நிறைவேத்துறேன்னு சொல்லி இந்த கதவை திறக்க தூண்டிவிடும். அப்படி வரவங்களை அசால்ட்டா பொலகடிச்சு வெளியே அனுப்பிட்டோம். ஆனா இப்ப உங்க அப்பாவோட டென் ரிங்ஸ் மூலமா இதை திறக்க முயற்சி பண்ணுதுன்னு சொல்றாங்க பெரிய மம்மி. உடனே கேட்டி அங்க வந்த பாட்டி கூட சேர்ந்து அம்பு விட கத்துக்க கிளம்புறாங்க. அவங்க கிட்ட எதையும் குறி வைக்கலன்னா எல்லா அம்பும் காத்துலதான் போகும், பாத்துக்கோன்னு சொல்றாங்க பாட்டிமா. அடுத்து பெரிய மம்மி டிராகன் ஸ்கின்னால செஞ்ச ஆர்மரை ஷாங்சிக்கும் தங்கச்சிக்கும் கொடுத்து, நீங்க இந்த ஊருக்கு வந்தா உங்க அம்மா எதனா என் பிள்ளைங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டு போனா அதை நிறைவேற்றிட்டேன்னு சொன்னதும் ரெண்டு பேரும் மனசளவுல மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த இடத்துல பெண்களுக்கும் தற்காப்பு கலையை ட்ரெயின் பண்றதை பார்த்து தங்கச்சி மலைச்சு போய் உட்காந்து பார்க்க, இந்த இடத்துல ஆண் பெண் பேதம் இல்ல, எல்லாருக்கும் எல்லாமும் தெரியணும்னு சொன்ன பெரிய மம்மி ஸ்கார்பியனோட ஆயுதத்தை கொடுத்து பிராக்டிஸ் பண்ண சொல்றாங்க. அதை வச்சு சும்மா சுத்தி சுத்தி மரத்தை வெட்டி பயிற்சி எடுக்கிறாங்க தங்கச்சி. கேட்டி அம்பு விடுறதுல கெட்டிக்காரியாவ எங்க அப்பாவை சமாளிச்ச எங்க அம்மாவோட வித்தைய கத்து கொடுங்கன்னு பெரிய மம்மி கிட்ட கேக்குறாரு ஷாங்சி. அவருக்கு கையை முறுக்கி சண்டை போடாம ஃப்ரீயா விட்டு மனசார சண்டை போடுற வித்தையை கத்து கொடுத்து மனசுக்குள்ள எந்த மறைவும் இல்லாம உன்னை உணர்ந்து சண்டை போடுன்னு சொல்லிட்டு போறாங்க பெரிய மம்மி. இன்னொரு பக்கம் பொண்டாட்டிய நினைச்சு ஃபீல் பண்ணி உக்காந்த ஜூ கிட்ட செயல் புள்ளிங்கெல்லாம் சீரிப்பாய தயாரா இருக்காங்கன்னு மலமாடு சொல்ல, விடிய காத்தால வெறித்தனமா போவோம்னு சொல்றாரு ஜூ. அதே சமயம் தனியா உட்காந்து ஃபீல் பண்ண ஷாங்சி அம்மா இறந்து போன சம்பவத்தை யோசிக்கிறாரு. சின்ன வயசுல எப்படி சண்டை போடுறதுன்னு அம்மா ஷாங்சிக்கு சொல்லி தரப்போ உள்ள வந்த ஒரு கும்பல் டென் ரிங்ஸ வச்சு எங்க கேங் அழிச்சவன் இப்ப சாந்தமா வாழ்றான்னு கேள்விப்பட்டோம், அதான் போட்டு தள்ளிட்டு போலாம்னு வந்தோம்னு சொல்றாங்க. என் பிள்ளைங்களை விட்டுருங்க, நாம சண்டை செய்யலாம்னு சொன்ன மம்மி ஷாங்சியை உள்ள அனுப்பிட்டு ஒட்டுமொத்த கும்பலையும் வெறும் கையாலேயே சமாளிச்சு இறந்து போனாங்க. இந்த கலவரம் நடந்து முடிஞ்சப்புறம் வந்த
ரெண்டு பழம். கடைக்காரர, எங்க அண்ணன் பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
உங்க அண்ணன் என்ன கலெக்டரா? காசை கொடுத்தா எவ்வளவு கண்ணா கொடுப்பையா?
சரி, ரெண்டு பழம் என்ன விலை?
ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு ஒரு ரூபா.
ஓ, ரூபாய்க்கு ரெண்டியா?
ரெண்டு ஒரு ரூபா.
ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு ஒரு ரூபா.
உன் கூட தலைவலியா? காசை கூட.
அம்மா உடம்பு பக்கத்துல அழுதுட்டு இருந்த ஷாங்சியை பார்த்து மனசுடைஞ்சு போறாரு. சில நாளைக்கு அப்புறம் தங்கச்சியை சமாதானப்படுத்திட்டு வந்த ஷாங்சி தன் நிலையில இல்லாம உட்கார்ந்திருந்த அப்பா கிட்ட வரப்போ டென் ரிங்ஸ் என் கையில இல்லைன்னதும் எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சு. நான் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் திரும்ப வந்துடுச்சுன்னு சொல்லி புள்ளைய கூட்டிட்டு அல்ல கைங்களை தேடி போய் கண்மூடித்தனமா வேட்டையாடுறாரு. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் டென் ரிங்ஸ் குரூப்பை உருவாக்கி புள்ளைய ட்ரெயின் பண்ணி முதல் சம்பவமா அம்மாவை கொன்னவனை கொன்னுட்டு வான்னு அனுப்பி வச்சதை நினைச்சு ஃபீல் பண்ணும்போது அங்க வந்து கேட்டி கிட்ட நான் ஒரு கொலை பண்ணிட்டு அந்த வாழ்க்கைக்கு போக முடியாம தான் அமெரிக்காக்கு வந்தேன். இப்ப எங்க அம்மா ஊரை அழிக்க வர எங்க அப்பாவையும் கொல்ல தயங்க மாட்டேன்னு சொல்றாரு ஷாங்சி. அடுத்த நாள் யுத்தத்துக்காக எல்லாரும் தயாரா இருக்க ஜூ அவரோட ஆளுங்களோட டாலோக்கு வந்து சேர்றாரு. அவரை எதிர்க்க ரெடியா இருந்த ஷாங்சி கிட்ட உங்க அம்மாவை காப்பாத்த நீயே தடையா இருக்க போறியான்னு கேட்டதும் அந்த கதவு பின்னாடி கொடிய மிருகம் தான் இருக்குன்னு எடுத்து சொல்றாங்க பெரிய மம்மி. என் பொண்டாட்டி குரல் எனக்கு தெரியும், அவளை விரட்டி அனுப்புன நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றாரு ஜூ. உன்னாலதான்டா அவளை விரட்டி அனுப்பணும்னு அங்க உள்ள பெருசு சொல்ல, தம்பி வயசு கேட்டா போல பேசு, ஆயிரம் வருஷமா வாழ்ந்தவன் தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி வழிவிட சொல்றாரு. முடியாதுன்னு பெரிய மம்மி சொன்னதும் டென் ரிங்ஸ் கும்பல் தாக்க தயாரா இருக்காங்க.
சீக்கிரம் செஞ்சு விடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டை நோக்கி ஜூ போக டென் ரிங்ஸ் ஆளுங்களை சமாளிக்கிறாங்க டாலோ மக்கள். அவங்க கூட சேர்ந்து சைனீஸ் கோயில் சிங்கம் சிதைக்க ஆரம்பிக்க ஷாங்சியும் தங்கச்சியும் தெறிக்க விடுறாங்க. அப்போ ஜூவை தடுத்த பெரிய மம்மிய கவனிக்க மாஸ்க் போட்ட மாஸ்டரை பாத்துக்க சொல்லிட்டு போறாரு ஜூ. அவரை தடுக்க வந்த ஷாங்சிய மலமாடு கத்தியோட தடுத்து சண்டை போடுறாரு. அவரை சமாளிக்க வந்த தங்கச்சி இவனை நான் பாத்துக்கிறேன், போய் அப்பாவை தடுத்து நிறுத்துன்னு சொல்லி அனுப்புறாங்க. உடனே ஓடி போன ஷாங்சி அம்மா போட்டோக்கு மரியாதை செலுத்தின அப்பா முன்னாடி வந்து நிக்க, வளர்த்த கெடா மாறல பாய வந்திருக்கு, ஆனா இது இரும்பு நெஞ்சுன்னு தெரியல போல. உங்க அம்மாவை கொல்ல வரப்போ ஒளிஞ்சு நின்னு வேடிக்கை பார்த்தவன் தானே நீயே, உனக்குள்ள
நீயே பிச்சுக்க.
அந்த பயம் என்னைக்கும் இருந்துட்டே இருக்கும்னு சொல்லி ஷாங்சியை வெறுப்பேத்தி டென் ரிங்ஸ் பவர் மூலமா ஷாங்சியை பறக்க விடுறாரு ஜூ. இருந்தாலும் வெறித்தனமா தாக்குன ஷாங்சி, உன்னை போட்டு தள்ள வந்தவங்க தான் அம்மாவை கொன்னாங்க, அவங்களுக்கு அப்புறம் நீங்க எங்களை பாத்துக்காம பத்து ரிங்க போட்டு பழி வாங்க கிளம்பிட்டீங்க, அவங்கள திரும்பி கொண்டு வந்தாலும் உங்களை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு அடிச்சு உட்கார வச்சுட்டு சொல்றாரு ஷாங்சி. அதை கேட்டு செம்ம வெறுப்பான ஜூ டென் ரிங்ஸோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணி ஆத்தையே பொளந்துட்டு போற அளவுக்கு ஷாங்சியை அடிச்சு பறக்க விட்டு தீய சக்தி இருக்க கதவை உடைக்க முயற்சி பண்றாரு. அதனால உள்ள இருந்து பறக்கும் பிசாசு வர்றதை பார்த்த பெரிய மம்மி கதவை திறந்துட்டான்னு சொல்றாங்க. அதை பார்த்த தங்கச்சி மலமாடு கிட்ட நாம ஒன்னா சேர்ந்து செயல்படணும்னு சொன்னதும் டென் ரிங்ஸ்னா உலகமே நடுங்கும், இது என்ன தமாசுன்னு சொல்ல இவங்க வச்சிருக்க ஆயுதத்தால அந்த பறக்கும் பிசாசை கிழிச்சாலும் ஒண்ணும் ஆகாம இருக்க மாஸ்க் போட்ட மாஸ்டரோட ஆத்மாவை அலேக்கா உரியறத பார்த்துட்டு இன்னொன்னு அவரை புடுங்கி எடுக்கிறப்போ பெரிய மம்மி டிராகன் ஸ்கின் ஆயுதத்தால அதை பஸ்மமாக்குறத பார்த்து நாம ஒன்னாவே சேர்ந்து செயல்படுவோம்னு பம்மிட்டே சொல்றாரு மலமாடு. அந்த பறக்கும் பிசாசு ஆத்மாவை கொண்டு போய் உள்ள இருக்க தீய சக்திக்கு கொடுக்க இது மூலமா அது சக்தி அடைஞ்சா கதவை உடைச்சிட்டு எல்லாரையும் கொன்னுடும்னு சொல்றாங்க பெரிய மம்மி. உடனே எல்லாரும் அதை சமாளிக்க ஆயுதங்களை ரெடி பண்ண கேட்டி களத்துல இறங்க பத்திரமா இருன்னு சொல்றாரு பெருசு. அந்த நேரம் ஜூ அந்த கதவை ஓங்கி குத்துனதும் ஒரு படையே அவங்கள நோக்கி பறந்து வருது. அதே சமயம் ஆத்துக்குள்ள இருந்த ஷாங்சிக்கு சின்ன வயசுல அம்மா சொன்ன டிராகன் இதயத்தை பத்தி யோசிச்சு கண்ணு திறந்து பார்த்தா உயிரோட ஒரு டிராகன் அவர் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. உடனே தலைவன் அது தலை மேல ஏறி மேல வந்து பறக்கும் பிசாச முழுங்கிட்டு இருக்கிறத பார்த்த எல்லாரும் வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. கூட சேர்ந்து அம்பு விட்டு அதுங்களை சமாளிக்க ஷாங்சி ஜூவை தடுத்து
கல்ல போடு மண்ணை போடு அடிச்சு காட்டுறேன்.
இந்தாங்கண்ணே
என்ன இது?
பழம்
நான் உங்ககிட்ட எத்தனை வாங்கிட்டு சொன்னேன்?
ரெண்டு.
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
நிறுத்த ரெண்டாவது ரவுண்டுக்கு களை இறங்குறாரு. இப்போ பெரிய மம்மி சொல்லி கொடுத்த டெக்னிக் படி அப்பாவை சமாளிக்கிறாரு. அதே சமயம் பறக்கும் பிசாசுங்க டிராகனை சுத்து போட தங்கச்சி அதை காப்பாத்துறாங்க. அப்போ கூட்டத்துல செத்து போன ட்ரெவரை பார்த்து மோரிஸ் கதறி அழும்போது நான் செத்தா மாதிரி நடிக்கிறேன், நீயும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்னு சொன்னதும் குப்புறப்படுத்து பொணமா நடிக்குது மோரிஸ். இந்த பக்கம் ஷாங்சி அப்பாவோட அஞ்சு ரிங்க அவர் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து வெறித்தனமா சண்டை போட ஸ்டார்ட் பண்ண ஜூ அவரை பறக்க விட்டு பாதாள சமாதி ஆக்கிட்டோம்னு பார்த்தா பத்து ரிங்கையும் அவர் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்த ஷாங்சி ரசைங்கன் போல உருவாக்கி அப்பாவை தாக்குவாருன்னு பார்த்தா அவரோட காலடியில போட்டு நிக்க உங்க அம்மாவை காப்பாத்த விடுன்னு கேக்குறாரு நைனா. அவங்க போய் சேர்ந்துட்டாங்க, நீங்க எங்களுக்கு வேணும்பான்னு சாங்சி ஃபீல் பண்ணி சொல்ல அம்மாவோட குரல் கதவுல கேட்க ஆரம்பிச்சு அதை சதைச்சு தள்ளிட்டு வெளியே வருது கொடிய மிருகம். அரக்கத்தனமான உருவத்தோட கதிகலங்க கத்திட்டு ரெண்டு பேரையும் முழுங்க வரப்போ ரிங்ஸ் மூலமா புள்ளைக்கு ஸ்பியர் போட்டு காப்பாத்தின ஜூவை புடிச்சு அவரோட ஆத்மாவை உரிய ஆரம்பிக்குது. அப்போதான் செஞ்ச தவற உணர்ந்து டென் ரிங்ஸ ஷாங்சிக்கே கொடுத்துட்டு இறந்து போறாரு நைனா. அவர் உடம்ப கீழே போட்டு ஷாங்சியை தாக்க வரப்போ டாக் டீம் போட்ட டிராகன் மிருகத்தை மோதி தள்ளிட்டு நிக்க அது மேல உக்காந்துட்டு இருக்காங்க தங்கச்சி. உடனே உள்ள இருந்து வர பறக்கும் பிசாசுங்களை தடுக்க பாதையை அடைச்சிட்டு வெறித்தனமா ஓடி போய் டிராகன் மேல ஏறுற ஷாங்சி அப்பாவை காப்பாத்த முடியாம போச்சுன்னு தங்கச்சி கிட்ட கண்ணிலேயே சொல்றாரு. அங்க இருந்து கிராமத்தை நோக்கி போன மிருகத்தை தடுக்க டிராகன் நீர் சக்தி மூலமா அதை பறக்க விட்டு வானத்திலேயே வெறித்தனமான சண்டையை
டேய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
எவ்வளவு கொடுத்த?
ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
ஆரம்பிக்குது. அப்போ பறக்கும் பிசாசுலாம் உறிஞ்ச ஆத்மாக்களை எடுத்துட்டு வந்து மிருகத்துக்கு கொடுத்து பவர் அப் பண்ணதும் நீர் சக்தியில விடுபட்டு டிராகன் கழுத்தை பிடிச்சி அதோட ஆத்மாவை உரிய ஆரம்பிக்குது. உடனே அதை தடுக்க பெருசு தொண்டையில குறி வைங்கன்னு சொல்ல அவரோட ஆத்மாவையே எடுத்துடுதுங்க. அதை பார்த்த கேட்டி பீதியிலேயே நிக்க தங்கச்சியை கைவிடக்கூடாதுன்னு முடிவு பண்ண ஷாங்சி இறுக்கமா புடிச்சிட்டு இருக்க அந்த நேரம் ஆத்மாவை உறிஞ்சிற மிருகத்தோட தொண்டையை கிழிச்சிட்டு போது ஒரு அம்பு. அதை யாரு விட்டான்னு ஆச்சரியமா பார்த்தா நம்மள போல அம்பு விட்ட கேட்டியும் சரியா விட்டுட்டோமேன்னு ஆச்சரியப்படுறாங்க. உடனே சுதாரிச்ச டிராகன் மிருகத்தை மடக்கி பிடிக்க ஷாங்சி சாமர்த்தியமா செயல்பட்டு மிருகத்தோட வாய்க்குள்ள ரிங் அனுப்பி ஆகாயத்திலிருந்து அந்தர சல்லியா அதை தெறிக்க விடுறாரு. அவர் ஆத்துல விழாம டிராகனோட வந்த தங்கச்சி காப்பாத்திடுறாங்க. சண்டை முடிஞ்சு எல்லாரும் இறந்து போனவங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்துறாங்க. இந்த ஊரை காப்பாத்தின டிராகன் எந்த ஆபத்து வந்தாலும் நான் இருக்கன்றா போல பறந்து போகுது. இந்த சம்பவத்தை பத்தி சான் பிரான்சிஸ்கோல அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஷாங்சியும் கேட்டியும் சொல்லும் போது, ஏண்டா காது இருக்கேன்னு கண்ட கதையை சொன்னா என்னால எப்படிடா நம்ப முடியும்னு சொல்றப்போ போர்ட்டல் வழியா வந்த வாங்க யாருப்பா இங்க ஷாங்சின்னு கேட்க பிரசன்ட் சார்னு சொன்னவரை போர்ட்டல் உள்ள கூட்டிட்டு போறதை பார்த்த எல்லாரும் வாய பொளக்குறாங்க. அங்க இருந்து அவரோட இடத்துக்கு கூட்டிட்டு வந்த வாங்க வீடியோ கால்ல ப்ரூஸ் பேனரும் கேப்டன் மார்வலையும் வச்சுட்டு இந்த ரிங் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது இது ஆயிரம் வருஷத்தையும் கடந்தது, ஆனா எதனால இதை செஞ்சாங்கன்னு தெரியல, இதுல இருக்க சிக்னல் படி எதுக்கோ மெசேஜ் போயிருக்கு போலன்னு சொல்றாரு ப்ரூஸ். அதை கேட்டு எனக்கு வேலை வந்துடுச்சுன்னு கேப்டன் மார்வல் எஸ் ஆனதும் கலவரம் பண்ற கும்பலுக்கு உங்களை வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு போறாரு ப்ரூஸ். இனிமே உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும், அதனால எப்பவும் தயாரா இருங்க, இப்ப போய் ரெஸ்ட் எடுங்கன்னு வாங்க சொல்ல நீ வாத்தலன்னு அவரையும் கூட்டிட்டு போய்
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கி சொன்னீங்க.
எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு பாட்டு பாடி சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. இன்னொரு பக்கம் டென் ரிங்ஸ் குரூப்பை தலைமை எடுத்து நடத்துறாங்க தங்கச்சி. அதுல பெண்களையும் ட்ரெயின் பண்ணி என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஷாங்சி திரும்ப வருவாருன்னு போட்டு படத்தை முடிக்கிறாங்க.
என்ன என்ன அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு? அவன் நம்ம செட்டு.
என்ன நம்ம செட்டு? பெரிய சேவிங் செட்டு. அவன் என்ன செஞ்சிருக்கான்?
என்ன செஞ்சான்?
நீ கேள். ஏய் உட்கார்றா. தம்பி, ஒரு ரூபாய் கொடுத்து ரெண்டு பழம் வாங்கிட்டு சொன்னேன். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? நீயே கேள்.
இதுக்கு போய் அவன்கிட்ட சண்டை போட்டா அவன் எப்படி சொல்லுவான்?